என் குடும்பத்தில் நான் யாரு? மிக தெளிவாக சொல்றேன். இன்றைக்கு குடும்பத்தில் வாப்பான்றவர் யாரு தெரியுமா? மேக்சிமம் போனா ஒரு ATM Machine. வாப்ப சல்லி கொடுக்கணும், வாப்பா குடும்பத்துக்கு செலவழிக்கணும். ஒரு புள்ளைக்கும் வாப்பக்கும் இடையிலுள்ள உறவு வெறுமனே சல்லியாக மட்டும் மாறிட்டது, வேற எந்த பொறுப்பும் இல்லை. வாப்பா வெளிநாட்டுல, வாப்பா வெளியூர்ல, வாப்பக்கும் குழந்தைகளுக்கும் வாப்பக்கும் குடும்பத்துக்கும் வாப்பக்கும் பிள்ளைகளுக்கும் சுப்ஹானல்லாஹ் மிக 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 குறைவு. வீட்டினுடைய நிர்வாகத்தை தாயிடத்தில் ஒப்படைச்சிட்டோம். வீட்டினுடைய நிர்வாகத்தை தாய் பராமரிக்கிறாள். என்ன செய்ய? பராமரிக்க வேண்டியவர் பராமரிக்காவிட்டால், பராமரிக்க வேண்டியவர் கைவிட்டு விட்டால், பராமரிக்க வேண்டியவர் பொடுபோக்காக ஆகிவிட்டால், யாராவது ஒருவர் பராமரிக்க வேண்டுமே என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் அநேகமான பெண்கள் வீட்டை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய வீடுகளை பற்றியும் குர்ஆன் பேசி இருக்கிறது. பெண்களுடைய நிர்வாகத்தின் கீழ் உள்ள வீட்டினுடைய சுபாவம், வீட்டினுடைய மென்டாலிட்டி, வீட்டினுடைய ஹெல்த், வீட்டினுடைய மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கும் என்பதை குர்ஆன் கோடிட்டு காட்டி இருக்கிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, கொஞ்சம் யோசிங்க பார்ப்போம். அன்பான சகோதர ஆண்களே, உங்கள்கிட்ட கேட்கிறேன், நானும் ஒரு ஆணாக இருந்து கேட்கிறேன், எங்கட குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்க சரியாக செய்கிறோமா? எங்கட பொறுப்பு நிறைவேற்றப்படுகிறதா? எங்கட பொறுப்பு சல்லி கொடுக்கிறது மட்டுமா? சல்லிய கொடுத்துட்டா இந்த கடமை முடிஞ்சு. சல்லி கொடுக்கோணும், பணம் கொடுக்கோணும், இடம் இருப்பிடம் கொடுக்கணும். குர்ஆன் சொல்லுது, அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்ய வேண்டும். அதுக்கு ஆண்கள் சுப்பீரியர் அல்ல, நீங்கள் லீடர்ஸ் அல்ல, நீங்கள் லீடர் அல்ல, உங்களுக்கு வேற அந்தஸ்து இல்ல, உங்களுக்கு அல்லாஹ் இந்த பொறுப்பை தந்திருக்கின்றான். ஒவ்வொரு வாப்பாட்டையும் கேட்கிறேன், ஒவ்வொரு தந்தையிடத்திலும் கேட்கிறேன். இன்றைக்கு நீங்க சுபகு தொழுதிப்பீங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நீங்க சுபகு தொழுதிருப்பீங்க அல்ஹம்துலில்லாஹ் நிச்சயமாக. ஏண்டா தொழுகை இல்லாதவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது. அதுதான் ஹதீஸ். மா பைனல் குஃப்ரி வல் இஸ்லாமி இல்லா தர்க்குஸ் ஸலா. இஸ்லாத்துக்கும் முஸ்லிமுக்கும் இடையில வித்தியாசம் அகீகா கொடுக்கிறதல்ல, நோன்பு பிடிக்கிறதல்ல, ஹஜ் செய்யறதல்ல, இஸ்லாமிய வீட்டில் வாழ்ந்தேன் என்பதல்ல, மக்பராவில் அடக்கப்படுவதல்ல, முஸ்லிம் ஜனாசா மையவாடில் அடக்கப்பட்ட அனைவரும் முஸ்லிம்கள் அல்ல.
அனைவரும் முஸ்லீம்கள் அல்ல. இஸ்லாத்தினுடைய அடிப்படை மா பைனல் இஸ்லாமி வல் குஃப்ரி இல்லா தர்க்குஸ் ஸலா. இஸ்லாத்துக்கும் குஃப்ருக்கும் இடையில் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? தொழுகை. எனவே நாங்க எல்லாரும் தொழுதிருப்போம் சுபகு. ஆனா இப்ப யோசிங்கோ, சுபகு ஜமாத்தோட தொழுதேனா? எத்தனை வீதம் தொழுதோம்? எத்தனை வீதம் தொழுதோம்? ஒன்று. ரெண்டாவது கேளுங்கோ, எந்த பிள்ளைகளோட தொழுதேனா சுபகு? எந்த பிள்ளைகளோட சுபகு தொழுதேனா? தாய்க்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு சுபகுக்கு பள்ளிக்கு வரையலாது. தாய்க்கு பள்ளிக்கு வரையல சுபகுக்கு பிள்ளைய கூட்டிக் கொண்டு. ஒவ்வொரு வாப்பா உள்ளத்துல கைய வச்சு கேட்டு பாருங்க பாப்போம், ஏண்ட வயசு வந்த மகன் இன்றைக்கு நான் அவரை தொழுகைக்கு அழைத்துக் கொண்டு வந்தேனா? மௌத்தாகும் பொழுது கடன் இல்லாமல் மௌத்தாகுங்கள். பொறுப்புகளை சுமந்து கொண்டு உலகத்துக்கு வந்த மனிதனுக்கு நாங்களும் குர்ஆனும் சொல்லக்கூடிய புத்தி என்ன தெரியுமா? கடன் இல்லாமல் மௌத்தாகி விடுங்கள். கடன் என்று சொல்லும் பொழுது உங்களோட மனதில் வரலாம், கொடுக்க வேண்டிய ரூஃபாக்களும் கொடுக்க வேண்டிய பணம் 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 உங்களுடைய தலையில வரலாம். நான் பணத்தை பத்தி சொல்ல இல்லை. நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவர்கள் மன்னித்து விடலாம், எங்களுக்கு தேவையில்லை. அல்லது உங்க சார்பாக உங்களோட குழந்தைகள் கொடுத்து விடலாம், சரி பிரச்சனை இல்லை. அல்லது உங்களோட சொத்துக்களை வித்து நீங்க கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்து விடலாம். எப்படியோ உங்களோட கடன் கொடுக்கப்பட்டு விடும், இன்ஷா அல்லாஹ் கொடுப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கடனும் இல்லாத நிலையில் உலகுக்கு சலாம் சொல்ல துணை புரிவானாக. ஆனா கடன் என்பதனுடைய யதார்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த பொறுப்புகளை சரியாக செய்யாமல் பாழாக்கிவிட்டு மௌத்தாகுவதுதான் கடன். ஜனாசாக்கள் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது, ஜனாசாக்களுக்கு முன்னால பயான் செய்யப்படுகிறது. ஜனாசாவுடைய குடும்பத்தின் சார்பாக நாங்க நாலு வார்த்தை சொல்லுவோம். ஜனாசா யாருக்காவது என்னமாவது தர இருந்தா வாங்க நாங்க தாரோம் என்று சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜனாசாவுடைய குழந்தைகள் சொல்லுதே, அதிகமான ஜனாசாக்களுடைய குழந்தைகள் வாப்பாட்ட ஒரு விஷயம் சொல்லுது, உள்ளத்தால சொல்லுது, வாப்பா எங்களுக்கும் நாலு விஷயத்தை சொல்லி தந்திருந்தா, ஜனாசாவில் ஓத வேண்டிய துஆக்களை சரியாக சொல்லி தந்திருந்தா, சூரத்துல் ஃபாத்திஹாவை சரியா நீங்க எங்களுக்கு ஓதி தந்திருந்தா, ஜனாசாவுடைய தொழுகையை எப்படி தொழுவிக்கோணும் என்ற முறையை முன்கூட்டிய ஒரு ரியசலை செஞ்சு எங்களுக்கு நீங்க கற்று தந்திருந்தா, இன்றைக்கு நான் உங்களோட ஜனாசாவை இதை விட நல்லாக தொழுவித்திருப்பேனே வாப்பா, எனக்கும் பாடம் அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு மட்டும்தான் வாப்பா என்று சொல்லக்கூடிய நிலையில தான் அதிகமான ஜனாசாவுடைய தொழுகைகள் பள்ளியில நடந்து முடியுது.